சேலம் நகரத்தார் மகளிர் மன்றத்தின் சார்பாக இங்கு வந்து இன்று வந்து மீட்டிங் வந்து நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஸோ நம்ம நவராத்திரி விழா இங்கே எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம். அவங்களாம் அங்கே வந்து நவராத்திரி விழாவுக்குள்ள பூஜை பொருட்கள்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுக்கறதுக்கு. ஸோ எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே அம்பாள் வந்து இருக்காங்க. ஸோ பிரசாதம்லாம் இங்கே ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ நம்மளுடைய மகளிர் எல்லாரும் ஹாய் சொல்ல போகிறாங்க. ஹாய் சொல்லுங்கப்பா. ஏ ஹாய் சொல்லுங்க. Thank you friends.
पाणिभ्यां मणिपूर्णरत्नशशकं रक्तोत्पलं बिभ्रतीं सौम्यां रत्नकटस्थरक्तचरणां ध्यायेत् पराम् अम्बिकाम्। अरुणां करुणातरङ्गिताक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अणिमादिभिरावृतां मयूखैरहमित्येव विभावये भवानीं। ध्यायेत् पद्मासनस्थां विकसितवदनां पद्मपत्रायताक्षीं हेमाभां पीतवस्त्रां करकलितलस्केम पद्मां वराढ्यीं सर्व अलङ्कारयुक्तां सततमभयदां भक्तनम्रां भवानीं श्रीविद्यां शान्तमूर्तिं सकलसुरनुदां सर्वसम्पत्प्रदात्रीं सकुङ्कुमविलेपनां मलिकसुम्बिकस्तूरिकां समन्तहसिशेषणां सशरचापपाशाङ्कुशाम् अशेषजनमोहिनीम् अरुणमाल्यभूषाम्बरां जपाकुसुमभासुरां जपविधौ स्मरेत् अम्बिकाम्। சென்னியதும் உன் திருவடி தாமரை சிந்தையுளே மன்னியதும் திருமந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே முன்னிய நின்னடியாருடன் கூடி முறை முறையே பன்னியதென்றும் பரமாகம பத்ததியே. ததியுரு மத்திர் சுழலுமினாவி தளர்விலதோ கதியுரு வண்ணம் கருது கண்ட கமலாலயனோ மதியுரு மேனி மகிழடுமாலும் வணங்கியனோ துதியுரு சேவடியான் சிதுரானன சுந்தரியே.
மகளிர் எல்லாரும் ஆளுக்கு ஒரு பொருள் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை தான் இப்போ வந்து தாம்பூலமாக வச்சிட்ருக்காங்க. எல்லாரும் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக பையில வந்து செட் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து பிரசாதமும் கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி லஞ்ச் இங்கே தான் எல்லாருக்கும் கலந்த சாதம், எல்லா சாதங்களும் கொண்டு வந்திருக்காங்க.
இன்னொரு கற்பூரம் வேணா வச்சுக்கோங்க.
மணி மணி அடிங்கக்கா.
கையில மலையானே போற்றி போற்றி.
வராய்புரமேவிய பரனே போற்றி, சீரார்புரமேவிய சிவனே போற்றி.
சீராய் பெருந்துறை சிவனே போற்றி.
நீ எல்லாரும் மகாலட்சுமி வந்துட்டு அவ்வளோ பேரு உங்களுக்கு எல்லாரும் நம்ம வாழ்க்கையெல்லாம் சந்தோஷமே இனிமேல் கிடைக்கும் எல்லாருக்கும். நினைச்சதெல்லாம் நடக்கும். நல்லா அம்பாள் எல்லா கருணையும் தருவா உங்களுக்கு. எல்லாத்தையும் சந்தோஷமா வீட்டுக்கு போகலாம் எல்லாரும்.